திமுகவில் கரைந்து போகிறது விசிகா, நம்ம கம்யூனிஸ்ட் அடுத்தது விசிகா கரைந்து போகிறது. ஆனால் பதிலுக்கு நாம என்ன சொல்றோம், அதை உடனடியாக புறந்தள்ளி இல்லைங்க இது கூட்டணியில் குழப்பம் விளைவிக்கும் முயற்சின்ற வார்த்தையை சொல்றோம். ஆனால் அவங்க சொல்றாங்க சார் பல்வேறு தருணங்கள் சார், மக்கள் பிரச்சனை சார், அப்பெல்லாம் அமைதியாக இருக்கும், செலக்டிவாக பேசுறாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட திமுக அணியில கரைஞ்சு போய் திமுகவே தன்னை திமுகவாகவே தன்னை பார்க்கிறது விசிகா. அதுதாங்க எங்க பிரச்சனை. They lost their individual identity அப்படின்றது இபிஎஸ்னுடைய ஒரு முறையில இரண்டு மூன்று முறை அவருடைய பொதுக்கூட்டங்களை பேசிட்டு வராரு. மொத கட்டமா இதை விசிகாவின் பார்வையில் எப்படி புரிஞ்சுக்கணும்?
நீங்களே எடப்பாடி மாதிரி தான் பேசுறீங்க.
ஆஹா,
அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு வந்து ஏழு எட்டு மாதங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கே வந்து சுந்தரா டிராவல்ஸ் எடுத்துக்கிட்டு நாடு முழுவதும் பயணம் பண்ணிட்டார்.
ம் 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 ம்
ஏன் இது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் நடக்காத ஒரு கூத்து. தேர்தலுக்கு பல மாதங்கள் இருக்கும் போதே அவர் வந்து இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காருன்னா எதுக்காக தொடங்குறாரு?
ம்
தோல்வி பயம், தோல்வி பயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் ஒரு சின்ன கேள்வி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக எப்ப தொடங்கினாங்க பிரச்சாரத்தை?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
இன்றைக்கு விசிகா விசிகா தொடர்பாக அதிமுக என்ன கே சொல்லியிருக்காங்க அதுல இருந்து தான் உங்க கேள்வி.
ம்
நான் அதுக்கான சொ பதிலை சொல்லி முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஜெயலலிதா அம்மையார் இறந்த காலகட்டத்தில் இருந்து அதிமுகவை பல்வேறு காலகட்டங்களில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் எச்சரிக்கை விடுத்தே வருகிறார்.
ரைட்டு. ம் ம்
அதிமுகவை காப்பாற்றி கொள்ளுங்க, அதிமுகவை காப்பாற்றிக்கிங்க, பாஜக விழுங்கி விடும், கூடா நட்பு கேடாய் முடியும், அதிமுக ஒரு திராவிட கட்சி, தமிழ்நாட்டில் ப திமுக எப்படி பல்வேறு சாதனைகளை நடத்துச்சோ அது மாதிரி அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு.
ம் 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 ம்
அப்படியேப்பட்ட கட்சியை பாஜக எப்படி பிற மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளை வந்து கூட்டு சேர்ந்து அந்த கட்சியில அழிச்சாங்களோ அதே போன்று அதிமுகவுக்கு அந்த நிலைமை வரும்னு சொல்லிட்டு பல்வேறு காலகட்டங்களில் எங்க தலைவர் எழுச்சி தமிழர் அதிமுகவுக்கு எச்சரிக்கை கொடுத்தார்.
ம் ம் ம்
இன்றைக்கு அது வந்து கண்கூட நடக்குது. பாஜக அதிமுக உறவு என்பது பாஜக அதிமுக உறவு என்பது மெல்ல மெல்ல அதிமுக இன்றைக்கு மடிந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு அதிமுக இல்ல நான் சொல்றது கேள்வி முடிச்சேன், அழுத்தம் கொடுக்கப்படவில்லை. தன்னித்த தெளிவாக திரு எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி பலமான கூட்டணி, பாஜகவோடு நாங்கள் கூட்டணி இருக்கிறோம்னு சொல்லிட்டு தானே செய்யறாங்க. அவருடைய விருப்பம்.
அதாங்க கூட்டணி இருக்கிறாங்க.
ம்
தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்குமானே தெரியலையே, அந்த பயம்தானே எங்களுக்கு. அதிமுக வலுவா இருந்தா பாஜக இங்க வளராது, திமுக வலுவா இருந்தா பாஜக வளராது, விசிக வலுவா இருந்தா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வலுவா இருந்தா, காங்கிரஸ் வலுவா இருந்தா பாஜக இங்கே வளராது.
ம் ம் ம்
இந்த அச்சத்திலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க என்கின்ற அந்த தொலைநோக்கு பார்வையிலிருந்து தான் எங்க தலைவர் எழுச்சி தமிழர் இருந்து எல்லா இடங்களும் இந்த கருத்தை வலியுறுத்தி வராரு.
ம்
எடப்பாடி அவர்களே, அதிமுகவை காப்பாத்திக்கங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு ஜெயலலிதா அம்மையாரால் வளர்த்தெடுக்கப்பட்ட அதிமுக இன்றைக்கு மெல்ல மெல்ல சிதிலமடைந்து இன்னைக்கு திமிங்கலத்தின் வாயில் சிக்கிய சிறு மீன் ஆயிட்டு இருக்கு.
அவங்க அதனாலதான் அதே கரிசனம் தானே அவங்களும் காட்டுறாங்க. அவங்க அதே கரிசனம் விசிகா மீது காட்டுறாங்க. ஐயா எங்களை சொல்றீங்க நீங்க.
ஏங்க, வீசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்துவமான கட்சி, கொள்கை கோட்பாட்டோடு மக்களை சந்தித்து மக்களுக்காக மக்களை அணியப்படுத்தி போராடி வருகின்ற ஒரு கட்சி, விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை படைக்கின்ற கட்சி.
ம் ம் ம்
நாங்க எந்த கட்சியோடு கூட்டணி வச்சாலும் எங்களுடைய தனித்துவத்தை நாங்க இழக்க மாட்டோம். இன்றைக்கு ஆளுகின்ற அரசுல கூட வந்து ஒரு குறைபாடு இருந்தா நாங்க தான் களத்துக்கு வந்து போராடுறோம். அதிமுக போராடுவதை காட்டிலும் அதிமுக தட்டி கேட்பதற்கு முந்தையே விசிக களத்துல வருது, களத்துக்கு வந்திருக்கோம்.
ம் ம் ரைட்.
இன்றைக்கு வந்து இது ஆணவ படுகொலை நடந்துச்சு. அதிமுக நிலைப்பாடு என்ன? தட்டி கேட்கலாம்ல, போராட்ட களத்துக்கு வரலாம்ல, சுட்டி காட்டலாம்ல. நாங்க நடத்துற ஒன்பதாம் தேதி எங்க தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில ஆர்ப்பாட்டம் நடக்குது.
உங்க கூட்டணியை தலைமை வகிக்கிற உங்கள் கூட்டணியை தலைமை வகிக்கிற திமுக நிலைப்பாடு என்ன?
பதினோராம் தேதி பதினாறு இருங்க நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
ரைட்டு.
கவின் படுகொலை கண்டிச்சு ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி என்ன பண்ணிருக்கீங்க?
ம் ம் ம்
அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? கண்டிச்சிருக்கீங்களா? வீதிக்கு வந்தீங்களா?
இதே கேள்விதான்.
வரல. அப்ப அதிமுக திமுக கூட்டணியில விசிக இடம் பெற்றாலும் சமூக பிரச்சனைக்காக மக்களுடைய பிரச்சனைகளுக்காக எங்களுடைய நிலைப்பாட்டுல நாங்க உறுதியா இருக்கிறோம்.
ரெண்டு கேள்வி புரிஞ்சுக்கிறேன். நான் ரெண்டு கேள்வி வச்சுறேன்.
அதே நிலைப்பாடு தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அந்த நிலைப்பாட்டை வந்து கடைபிடிக்கிறாங்க.
ரைட், நான் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் வச்சுறேன். இதை ஆளுகின்ற அரசின் நிலைப்பாடு என்ன? ஏன்னா ஒரு தொலைபேசியில் பேசுறோம், ஆனால் நீங்க கோரிக்கை வைத்த பின்புதான் அது பரிசீலிக்கப்படுமா என்னன்ற இடத்துல இருக்கும். ரெண்டாவது, நீங்க பல தருணங்களை சொல்லியிருக்கீங்க, நாங்க மட்டும் தான் போராடணுமா வேங்கை வயல் போன்ற பிரச்சனைக்குன்ற கேள்விகளை எழுப்பியிருக்காங்க விசிக்கு. ஆனா கூட்டணியில் இருக்கும் போது கூட இரண்டு வருடங்கள் கழிச்சு தான் எஃப்ஐஆரே வந்திருக்கு அதுல அப்படின்ற குற்றச்சாட்டை தான் அவங்க வைக்கிறாங்க. அப்போ அழுத்தம் தரலைங்க, தேவையான சிலவற்றுக்கு அழுத்தம் எலக்டோரல் கெயினுக்காக செய்யப்படுகிறது.
இப்ப தமிழ்நாட்டுல எந்த ஊடகத்துல போய் பேசினாலும் எந்த பொருளில் பேசினாலும் எல்லாம் வேங்க வயல்ல கொண்டு தான் நிறுத்துறீங்க வண்டியை.
ம்
இப்ப வேங்க அவங்க சொன்ன கருத்து சரி ரைட்டு, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ம் இல்ல நான் சொல்ல, அவங்க சொன்ன கருத்தை நான் பிரதிபலிக்கிறேன். ம்
எதிர்கட்சி தானே, சட்டமன்றத்துல நீங்க வந்து கேள்வி எழுப்பலாம்ல, வீதிக்கு வந்து போராடலாம்ல.
ம் ம்
வேங்க வயல் பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு நீதி கொடுன்னு யார் பேச வேண்டிய இடத்துல யார் இருக்கிறீங்க? அப்ப பட்டியல் சமூக மக்கள் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டால் பட்டியல் சமூக மக்களுடைய சமூக பொருளாதார அரசியல் விடுதலைக்காக போராடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் கேட்கணுமா?
கூட்டணியில் நீங்க இருக்கீங்க சார். ம் ம் ம்
சமூகத்துல பொறுப்புள்ள எதிர்கட்சி கேட்க கூடாதா? அனைத்து தரப்பு மக்கள் கேட்க கூடாதா? உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு பேரவலம் தானே வந்து வேங்கை வயல். அப்ப வேங்கை வயல் இவ்வளவு இவ்வளவு பெரிய அவலம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அவர் ஏன் கேட்கல?
ம் ம்
அவரெல்லாம் கேட்டிருக்கணும், சட்டசபையில பேசியிருக்கணும்ல. எதுக்கோ பேசுறீங்கல்ல, எதுக்கோ பேசுறீங்கல்ல, சட்டசபையில வேங்கை வயல் தொடர்பா ஏன் நீங்க பேசல?
ஒரு கூட்டணி கட்சியாக நீங்க வீதிக்கு வந்து போராடியே ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எஃப்ஐஆர்.
ஏன் வீதிக்கு வந்து போராடல?
அதுதானே பிரச்சனை. இப்ப அழுத்தம் நீங்க தரணும்.
அது நீதி அதான் ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
அதாவது வந்து இது ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு மோப்பநாயை வச்சு பிடிச்சோம், ஒரு திருடு நடந்துச்சு, ஒரு மோப்பநாயை வச்சு பிடிச்சோம், தடை அறிவியல் வச்சு பிடிச்சோம்லாம் அங்கே கிடையாது.
ம் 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 ம்
அது வந்து ஒரு குக்கிராமம். அங்கே வந்து எவன் ஏறி இந்த டேங்கில் வந்து மலத்தை கலந்தான் தெரியாது. அப்போ அது வந்து சயின்டிஃபிக் அப்ரோச் தேவைன்னு தான் நாங்கள் வலியுறுத்துறோம். இப்போ சயின்டிஃபிக் அப்ரோச்சில் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்திருக்காங்க.
ம்
எடுத்து அந்த ரிசல்ட் வந்து இன்னைக்கு வந்து கோர்ட்டு நீதிமன்றமாக வெளியிட்டிருக்காங்க. எங்களுக்கு கூட மாற்று கருத்து இருக்கு. குற்றவாளி வேற எவரோ இருக்கிறாரு இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட சமூகத்துல இருந்து மூன்று பேர் குற்றவாளி ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு மாற்று கருத்து இருக்கு.
ம்
எங்க நிலைப்பாட்டில், விசிகாவோட நிலைப்பாட்டில் நாங்க ரொம்ப சரியா இருக்கிறோம்.
ம்
திமுகவோட கூட்டணி வச்சாலும் எங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடியிலிருந்து நாங்க வந்து தொலைநோக்கு பார்வையிலிருந்து சமூக நலன் சார்ந்த கருத்தில் நாங்க தெளிவா இருக்கிறோம்.
ம் ம்
இதை வந்து இந்த நிலைப்பாட்டில் அதிமுக என்ன பண்ணுச்சுன்னு கேள்வி.
ம் ம் ம்
அதிமுக ஒரு பொறுப்புள்ள கட்சி, திமுக அதாவது தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
ம் ம்
அவங்களோட நிலைப்பாடு என்ன, அவங்களுடைய கருத்து என்ன? அப்ப வந்து திமுகவை குறை சொல்றதுக்கு மட்டும்தான் நீங்க எதிர்கட்சியா? நாட்டு நலன் சார்ந்து ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியா?
நம்ம போன முறை எதிர்கட்சியாக திமுக இருந்தபோது என்ன பண்ணாங்கன்னு கேள்வி.
நாட்டு நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியா அதிமுகவுடைய பங்களிப்பு என்ன? பட்டியல் போடுங்க. ஒண்ணுமே கிடையாது.
எதிர்கட்சி எதிர்கட்சி அரசியல் செய்ய போறாங்க, ரொம்ப சிம்பிள்.
திமுகவை குறை சொல்லணும், திமுகவுடைய செயல் திட்டங்களை குறை சொல்லணும், அவங்க என்ன பண்ணாலும் அதுல குற்றம் கண்டுபிடிக்கணும். இது இந்த விமர்சன அரசியல் மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை தமிழ்நாட்டில் என்ன அரசியல் நடந்துச்சு?
ரெண்டாயிரத்தி
பதினாறு முதல் இருபத்தி ஒன்னு வரை தமிழ்நாட்டில் என்ன அரசியல்? இதே விமர்சன அரசியல், இதே போராட்டங்கள், என்னென்னலாம் போராட்டம் நடந்துச்சு, என்னென்ன கட்சிகள் பண்ணுச்சு, அதை இன்னைக்கு எதிர்கட்சி பண்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தலைமைச் செயலகத்தில் செயலத்துக்கு ஒன்றிய அரசுல இருந்து ரைடு வருது.
ம் ரைட்.
எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய அசிங்கம்.
ம்
ஜெயலலிதா அம்மையார் படுத்து அப்போலோ மருத்துவமனையில் படுத்து கிடக்கும் போது ஒன்றிய அரசுடைய மருத்துவர்கள் வர்றாங்க.
ம் ம்
அவங்களை யாரு எப்படி யாரை கட்டு வந்தாங்க?
ரைட்டு.
தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்கு, தமிழ்நாட்டு அரசுடைய இறையாண்மை இருக்கு, இங்க வந்து மருத்துவத்துறை இருக்கு, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அதுக்கு ஒரு ஐஏஎஸ் படித்த செக்ரட்டரி இருக்காரு.
ம் ம்
இவங்க நாலேஜ் இல்லாம டெல்லியில இருந்து ஒரு மருத்துவ குழு வந்து யாருடைய அனுமதி வாங்காம ஜெயலலிதா அம்மையாரை போய் உள்ள போய் பாக்குறாங்கன்னா அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது?
ரைட் ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன், தொடர்ந்து பேசுவோம். ம் ரைட், நம்ம தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு களம் வேறு மாதிரியா இருக்கு. நீங்க களத்துல போய் பாருங்க, மக்கள் நான்காண்டு ஆட்சி முடிஞ்சிச்சு, ஆன்டி இன்கம்பன்சி தேர்தலை ஒட்டி இப்படி பலது இருக்கு. கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்க, அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க குரல் கொடுக்குறோம், வாங்க மக்களோட சேர்ந்து போராடலாம்ன்ற வாதத்தை தான் அவர் வைக்கிறாரு. களத்தை கணிக்கிறோமா?
ஒரு சின்ன கேள்வி எனக்கு.
ம்
ஒரு சேலம் மணிகண்டன் வந்து அதிமுகவா பாஜகவா கேட்டு
ம்
நான் பேச போறேன், நான் சொல்லிடுறேன் ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க. இல்ல அதிமுகவா பாஜகவான்னு கேட்டா எனக்கு பதில்
நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு
நன்றி
சொல்றது கொஞ்சம் நல்லா
எடப்பாடி அப்படி பேசுவார்.
நன்றி நன்றி
வசதியா இருக்குன்னு பாக்குறேன்.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
நன்றி
முதல்ல அரசியல்
எனக்கு ஒரு அண்ணன் பாவலண்ணா,
நன்றி சார், நன்றி நன்றி.
விமர்சகர்னு
நான் பேசுறேன், நான்
பாவலண்ணா,
வெறும் வெறும்
வரேன் வரேன் உங்க டோனுக்கு வரேன் வரேன்.
பாவலண்ணா, பாவலண்ணா, என்னை பத்தி ஒரு கேள்வி கேட்டுக்கிற பதில் சொல்லிடுறேன்.
வெறும் சேலம் மணிகண்டன் தான் போடுறீங்க. அரசியல் விமர்சகர்னு போடல, பாஜகவுன்னு போடல, அல்லது
ம்
பாரு, இதுக்கு என்னை பிடிக்கிற அனுமதிங்க
வந்து அதிமுகன்னு போடல.
நம்ம கருத்துக்கு கருத்து பேசிடுவோம். நம்ம யாரு
சரி, கருத்து கருத்து பேசுவோம்.
சார். சார் ஒரு நிமிஷம்
பேசுறா என்ன பேசுறா இப்ப எல்லாருக்கும் கேள்வி வரும், எல்லாருக்கும் கேள்வி வரும்.
ஏன் அப்படின்னா ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அதிமுக அழியட்டும்
ம்
பாவலன் என்ன அண்ணே அண்ணா அண்ணா பாவலன்
விசிகாவுக்கு என்ன கவலைன்னு சொன்னாரு.
ரைட்,
அதிமுக அழியட்டும், அதிமுக
என்ன, ஒரே ஒரு நிமிஷம் அனுமதிங்க, ஒரு செகண்ட் அனுமதிங்க.
நேரம் வர வர.
அழியட்டும் விசிகாவுக்கு என்ன கவலைன்னு சொன்னாரு
இல்ல இல்ல நான் முகமூடி போட்டுட்டு பேசுறதை விட அண்ணா
ரைட், நன்றி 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 மணிகண்டன் சார்.
சொன்னாரு சொன்னாரு அதிமுக அழியட்டும் விசிகாவுக்கு என்ன கவலை சொன்னவர், அதிமுக அழியறதை விரும்பக்கூடியவர் எப்படி அதிமுகவுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாரு?
சார் ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க சார்.
அதிமுக அழியட்டும் விசிகாவுக்கு என்ன கவலைன்னு சொன்னவர் எப்படி அதிமுகவுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாரு?
அழிந்தாலும் உங்களுக்கு என்ன கவலைன்னு சொல்றாரு. அழியட்டும் is not a ஸ்டேட்மெண்ட்.
அழியட்டும்னு சொல்லல,
நம்ம ஏன் ஸ்டேட்மெண்டா பாக்குறோம் பாவலன்? அத
வார்த்தையா
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அடுத்து பாசிச பாயாசம்னு நாங்க சொன்னதா சொல்றாரு.
அவர் என்ன சொல்றாரு? அழிந்தாலும் உங்களுக்கு என்ன கவலை?
அந்த வார்த்தை வந்து விஜய் சொன்னது.
ரைட்.
பாசிச பாயாசம் அப்படின்ற வார்த்தை வந்து விஜய் சொன்னது, விசிகா சொல்லல. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இஷ்டத்துக்கு அவர் வந்து கற்பனை பண்ணி வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காரு. எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் நிலைப்பாடு என்ன அப்படின்றத முதல்ல வந்து எங்களை வந்து அவர் ஸ்டடி பண்ணட்டும். திமுக மீது அவர் விமர்சனம் வைக்கிறது அது வேற,
ம்
அது திமுக பதில் சொல்லும்.
ம்
நாங்க இன்றைக்கு திமுக அணியில வந்து தொடர்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது, நாட்டை பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும், தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தமிழ்நாட்டின் தேர்தல் களத்துல வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, டிமாண்ட் இருக்குது. அதிமுக எங்களை கூப்பிடுது, பாஜக கூப்பிடுது, இப்படி விஜய் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சு விஜய் எங்களை கூப்பிடுறாரு.
ம்
இப்ப விசிகாவுக்கு தான் இங்க நாங்க என்ன, எங்க தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொன்னார்னா, நாங்க வந்து கதவு மூட வேண்டிய வேலை எங்களுக்கு தான் இருக்குது, நாங்க கதவு மூடிட்டோம், மற்ற கட்சிகளோடு பேசுறதுக்கு நாங்க விரும்பல, கூட்டணி பேச விரும்பல, திமுகவோடு தொடர்கிறோம் சொல்லிட்டோம்.
ம் மூடிட்டோம். ரைட்டு.
திமுகவோடு தொடர்கிறோம், அணி மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த அணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி பெறும்னு எங்க தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னதுக்கு பிறகுதான் எடப்பாடி அவர்கள் வந்து பேரணி போறாரு, உங்க கருத்துனா வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறாரு.
ம் ம் ம்
இது பண்பாட்டின் அடையாளம். பாஜகவை நாங்க எதிர்த்து பேசுறோம், நேர் எதிர எதிர்த்து களத்தில் நின்று போராடிட்டு இருக்கோம். ஆனா பாஜக தலைவர் நேரா சந்திக்கும் போது கை கொடுத்துக்கிறோம், நலம் விசாரிச்சுக்கிறோம்.
ரைட்டு.
இது பண்பாட்டின் அடையாளம்.
ம்
பண்பாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடிய எங்க தலைவர் எழுச்சி தமிழர் நாகரிகத்தின் அடிப்படையில ஊடகவியலாளர் கேட்கும் போது வாழ்த்துக்கள் சொல்றாரு.
ரைட்.
இதை கூட வந்து பொறுத்து கொள்ள முடியாத சேலம் மணிகண்டன் வந்து அதை கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருக்காரு. அடுத்து இங்க பலரும் சொன்ன கருத்து தான், அதிமுகவுல கூட்டணி சேர்றதுக்கு ஆள் இல்லை.
ம் ம்
பிரியன் ரொம்ப அழகா சொன்னாரு, ஆள் இல்லை. இந்த அணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, மூன்று தேர்தலில் வெற்றியை ஈட்டிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமும் எங்களுக்கு சாதகமா இருக்குது.
ம் ம்
வட இந்திய ஊடகங்கள் முதல் கொண்டு பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் முதல் கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அணி வெற்றி பெறும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு கருத்து இருக்கு.
ம் ரைட். சுருக்கமா சுருக்கமா.
இப்படி இந்த இந்த கருத்து கணிப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எப்படியாவது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்குவோம், நீங்க அங்க கம்ஃபர்டபுளா இருக்கிறீங்களா, உங்களுக்கு மரியாதை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
Right
நான் என்ன கேட்கிறேன், பாஜக உங்களை மரியாதை நடத்துதா?
right, I get your point. நான் புரிஞ்சுக்கிறேன்.
டெல்லிக்கு வர சொல்லி டெல்லிக்கு வர சொல்லி மிரட்டி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க.
நான் நான் ரைட்
தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை ஒருவேளை நடக்காது, ஒருவேளை நடந்தால் பாஜக அதிமுக கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டு டெல்லியில உட்கார வச்சு கையெழுத்து வாங்கிட்டாங்க.
ரைட், நம்ம அதை பத்தி பேசுவோம்.
கையெழுத்து வாங்கிட்டாங்க.
நான் நான் பிரிய ரைட்
இங்க என்ன சொல்றாரு எடப்பாடி? அதெல்லாம் இல்ல, கூட்டணி ஆட்சி இல்லைன்றார்ல, இல்லைன்றார்ல, ஆனா டெல்லியில கையெழுத்து போட்டு வந்துட்டாரு, கையெழுத்து போட்டு வந்துட்டாரு.
ரைட் நான் கேட்ட லெனின்.